இந்த ஒரு அரச இலை போதும், உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்துவிடும். உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த அரச மரத்து இலை பரிகாரம் விநாயகருக்கு சிறப்புக்குரியது. இதை நீங்கள் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்கள். இதை எவ்வாறு செய்ய வேண்டும், எத்தனை கிழமைகள் செய்ய வேண்டும் என்பதை நான் தெளிவாக ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த இலையில் நீங்கள் நினைத்ததை எழுதி நீங்கள் விநாயகரை மனதார வேண்டிக் கொண்டு செய்வதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன வேண்டுதல் வைக்கின்றீர்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதனால் நீங்கள் மறந்திராமல், மார்கழி மாதம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த பரிகாரத்தை மட்டும் விநாயக பெருமானுக்கு நீங்கள் பதினோரு வாரங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இது எப்படி செய்ய வேண்டும் என்பதை ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டு க ஏதேனும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.